அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அம்மா நீ அடித்தாலும் அம்மான்னு தான் அழுவேன், அல்லி நீ அணைச்சாலும் அம்மான்னு தான் சொல்லுவேன். அடித்தாலும் அணைச்சாலும் உன் போலே வேறாரு, அள்ளி வச்சு தாலாட்டும் உன்னிகர் யார் கூறு. அம்மா நீ அடித்தாலும் அம்மான்னு தான் அழுவேன், அள்ளி நீ அணைச்சாலும் அம்மான்னு தான் சொல்லுவேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.